நாகாங்க ரோமம் காட்டி வாரேந்து நாகம் காட்டி நாமேந்து பாலம் காட்டி அபிராமா. நாகாங்க ரோமம் காட்டி வாரேந்து நாகம் காட்டி நாமேந்து பாலம் காட்டி அபிராமா. நானாங்க ராகம் காட்டி நாகேந்திர நீலம் காட்டி நாகே பிரகாசம் காட்டி மடலூர. நானாக ராகம் காட்டி நாகேந்திர நீலம் காட்டி நாயே பிரகாசம் காட்டி மடலூர. மேகாங்க கேசம் காட்டி வாயாம்பல் வாசம் காட்டி மீதூர்ந்த போகம் காட்டி உயிரேவா. மேகாங்க கேசம் காட்டி வாயாம்பல் வாசம் காட்டி மீதூர்ந்த போகம் காட்டி உயிரேவா. மேவேந்து தோயும் தூர்த்தம் மோகாந்தகாரம் தீர்க்க வேதாந்த தீபம் காட்டி அருள்வாயே. மேவேந்து தோயும் தூர்த்தம் மோகாந்தகாரம் தீர்க்க வேதாந்த தீபம் காட்டி அருள்வாயே. ஏகாந்த வீரம் போற்றி நீலாங்கயானம் போற்றி ஏடாந்த நீபம் போற்றி முகிதாவே. ஏகாந்த வீரம் போற்றி நீலாங்கயானம் போற்றி ஏடாந்த நீபம் போற்றி முகிதாவே.
முகில் தாவி
ஏரோங்க
சாய்த்த
நான் மூன்று தோளும் போற்றி யார் வேண்டினாலும் கேட்ட பொருளே. ஏரோங்க ஏழும் சாய்ந்த நான் மூன்று தோளும் போற்றி யார் வேண்டினாலும் கேட்ட பொருளே.
கேட்ட பொருளீயும்
தியாகாங்க சீலம் போற்றி வாயோந்திடாதன்றார்த்து தேசாங்க சூரன் தோற்க மயிலே.
கேட்ட பொருள் ஈயும் தியாக சீலம் போற்றி.
தேசாங்க சூரன் தோற்க மயிலே.
மயிலேறி
தேவேந்தி தேசம் பார்க்க வேலேந்தி மீனம் பூத்த தேவேந்திர லோகம் காத்த பெருமாளே. தேவேந்தி தேசம் பார்க்க வேலேந்தி மீனம் பூத்த தேவேந்திர லோகம் காத்த பெருமாளே. வேதாந்த தீபம் காட்டி அருள்வாயே. வேதாந்த தீபம் காட்டி அருள்வாயே. தேவேந்திர லோகம் காத்த பெருமாளே.
மயிலேறி
தேவேந்திர லோகம் காத்த பெருமாளே.
தேவேந்திர லோகம்
காத்த பெருமாளே.
தேவேந்திர லோகம் காத்த
காத்த பெருமாளே.
பொதுமகளிரின் மேலே விழுந்து புணரும் காமுகனாகிய துஷ்டனாகிய என்னுடைய காமமயக்கம் என்னும் அந்தகாரம் இருளை ஒழிக்க நீ வேதத்தின் முடிவாகிய உண்மை பொருளை காட்டி அருள் புரிவாயாக. ஏகாந்த வீரம் போற்றி, நீலாங்க யானம் போற்றி, ஏடார்ந்த நீபம் போற்றி. தனிப்பட்ட இணையில்லாத உனது வீரத்தை போற்றுகின்றேன். நீல நிற அங்கத்தை உடலினை உடைய யானம் உனது விமானமாம் மயிலை போற்றுகின்றேன். மலர் நிறைந்த கடப்ப மாலையை போற்றுகின்றேன். முகில் தாவி ஏரோங்கள் ஏழும் சாய்த்த நான் மூன்று தோளும் போற்றி. மேகங்கள் தாவி மேலேறி படியும் மலைகள் ஏழினையும் சாய்த்த தொலைத்த அழித்த உனது நான் மூன்று தோளும் போற்றி. 12 தோள்களையும் போற்றுகின்றேன். யார் வேண்டினாலும் கேட்ட பொருள் ஈயும் தியாகாங்க சீலம் போற்றி. யார் வேண்டிக் கொண்டாலும் அவரவர் கேட்ட பொருளினை வரத்தை தந்தருளும் உனது தியாகாங்க கொடை பெருமை அலங்கார சீலத்தை குணத்தை போற்றுகின்றேன். வாய் ஓய்ந்திடாது அன்று ஆர்த்து தேசாங்க சூரன் தோற்க.
வாய் ஓயாமல் முன்னாளில் கூச்சலிட்டவனும் தசாங்கத்தை உடையவனுமான சூரன் தோற்றுப்போக மயில் ஏறி மயிலிலே ஏறி சேவு ஏந்தி தேசம் பார்க்க வேலேந்தி மீனம் பூத்த தேவேந்திர லோகம் காத்த பெருமாளே. சேவு சேவலை கொடியாக ஏந்தி பிடித்து தேசத்தோர் நாட்டிலுள்ளோர் கண்டுகளிக்க வேலாயுதத்தை ஏந்தி மீனம் பூத்த நட்சத்திரங்கள் விளங்கி நின்ற தேவேந்திர லோகத்தை காத்து அளித்த பெருமாளே, வேதத்தின் முடிவாகிய உண்மைப் பொருளை காட்டி அருள் புரிவாயாக. ஏரோங்கள் ஏழும் சாய்த்து என்பதற்கு 7 கிரியை முருகன் அட்டது கூறுகிறது. பிறிதொரு வரலாறு, இறைவனது இடப்பாகம் பெற வேண்டி தேவி காஞ்சியிலிருந்து திருஅண்ணாமலைக்கு போகும் வழியில் தேவி தங்குவதற்காக வாழை மரங்கள் கொண்டு குமரவேள் ஒரு பந்தல் போட்டு வந்தார். தேவி குமரனை நோக்கி, நீ உனது கைவேலை ஏவி சந்தியாவந்தனம் செய்ய நல்ல நீர் வரவழைப்பாயாக என்றாள். கந்தபிரான் செலுத்தின வேல் பாய்ந்து சென்று போதவான், ருத்ராண்டன், புருகூதன், போதன், பாண்டரங்கன், சோமன், வாமன் என்று சொல்லப்பட்ட 7 பேரையும் அவர்கள் இருந்த 7 மலையையும் வீட்டி அழித்து நல்ல தண்ணீர் நதியை அழைத்து வந்தது. அந்த நதியே சேயாறு, சேய் வரவழைத்த ஆறு. 7 பேரின் வரலாறு. அனந்தமாபுரம் என்ற ஊரிலே 7 பிராமணர்கள் பல தீவினைகளைச் செய்து பின்பு அவ்வினை தீர வேண்டி பிரம்மனை குறித்து தவம் செய்தார்கள். பிரம்மன், நீங்கள் 7 பேரும் 7 மலைகளிலே இருந்து தவம் செய்வீர்களானால் முருகவேள் ஜலம் வேண்டி வேலை விடுவார். அது உங்களையும் உங்கள் பாவத்தையும் நீங்கள் இருக்கும் மலைகளையும் பொடிபடுத்தும் என்று சொல்லி போனார். இதுவே 7 கிரி பிளந்த வரலாறாகும்.
தேசாங்க சூரன் தோற்க என்கிறார். தேசத்தின் 10 அங்கங்களை தன்னுடைய அங்கங்களாக கொண்ட சூரன் என்கிறார். அவை நாமம், நாடு, ஊர், ஆறு, மலை, ஊர்தி, படை, முரசு, தார், கொடி. முருகன் 7 மலைகளை வீழ்த்திய வரலாற்றை அருணாச்சல புராணத்தில் சைவ எல்லப்ப நாவலர் எழுதுகிறார். அன்னையும் குகனை நோக்கி அரம்பையால் பந்தல் செய்து பன்னிருகரமும் சால வருந்தினை எனப் பாராட்டி இன்னும் போர்க்கருமும் சந்தி முடிப்பதற்கு இனிய நன்னீர் கை நிறவேலை ஏவி அழைத்திடு கணத்தில் என்றாள். பார்வதி தேவி சிவசுப்பிரமணியரை பார்த்து, வாழை மடலில் பந்தல் போட்டு 12 கரங்களும் சிவக்க வருத்தத்தை அடைந்தாய் என்று பிரிய வசனம் சொல்லி, இன்னும் ஒரு வேலை இருக்கிறது, அது என்ன என்றால் சந்தியாவந்தனம் செய்வதற்கு நல்ல பரிசுத்தமான ஜலம் வேண்டும், உன் கையில் பிடித்திருக்கிற வேலாயுதத்தை தேவி அழைப்பாய் என்று சொன்னாள்.
காதலால் இறைஞ்சி கந்தன் ஏவினான் கைவேல் அவ்வேல் போதவான் புத்திராண்டான் புகழ் புருகூதன் போதன் வாதில் பாண்டரங்கன் சோமன் பாமன் என்பவரை வாட்டி நீரில் ஏழ்கிரியை வீட்டி கொடர்ந்தது வேலை நீத்தம். அப்படி சொன்ன அளவிலே அதிக பக்தியோடு சிவசுப்பிரமணியர் வேலத்தை ஏவினார். அது போதவான், புத்திராண்டான், குருகூதன், போதன், அண்டரங்கன், சோமன், வாமன் என்று சொல்லப்பட்ட 7 பேர்களையும் அவர் இருந்த 7 மலைகளையும் உருவி நல்ல தண்ணீரை கடல் போல ஜலம் கொண்டு வந்தது. அந்த நதிக்கு சேயாறு என்று பெயர். கந்தவேள் அழைத்த ஆற்றில் கடலெல்லாம் கழித்து வாழை பந்தலில் இருந்தாள். அப்பொழுது உமை பதம் பணிந்து அவ்வாற்றில் சிந்து நீர் சிவப்பது ஏது என்று உரைத்தலும் சிறப்பாக வந்து ஆறு அதனை ஆறு திருமுகற்கு உரைப்பாள் வஞ்சி. சிவசுப்பிரமணியர் வரவழைத்த ஆற்றிலே நீர்க்கடலெல்லாம் முடித்துக் கொண்டு வாழைப்பந்தலில் இருந்தாள் பார்வதி. அப்பொழுது தேவியை வணங்கி அந்த ஆற்று நீர் சிவப்பாய் இருப்பது என்ன என்று கேட்ட அந்த விவரத்தை சிவசுப்பிரமணியருக்கு சொல்கிறாள் பார்வதி தேவியார். அனந்தமாபுரத்தில் ஏழை மறையவர் அறியா காலத்து அனந்தம் மாவினைகள் செய்தார். அதன் பின்னால் அறிவு தோன்றி அனந்தமாயனவே ஏறும் அயன் பதம் கருதி பன்னாள் அனந்தமால் அமதா உட்கொண்டு அருந்தவம் புரிந்தார் அந்நாள். அனந்தமாபுரம் என்கிற பட்டினத்திலே 7 பிராமணர்கள் அறியாத காலத்திலே அனந்த தீவினைகளை செய்து அதன் பிறகு நல்ல விவேகம் தோன்றி அனந்தம் என்னும் அன்னத்தை தமது வாகனமாக கொண்ட பிரம்மாவை துதித்து இலைகளையே சோறாக உண்டு பல நாள் தபசு செய்தார்கள். அந்த காலத்திலே பதுமனும் அவர் முன் சென்று பாவிகாள் வரைகள் ஏழில் விதிமுறை தவம் செய்வீரேல் குறவேள் விடுக்கும் வேலால் பொதிசடை முடியும் உங்கள் வினைகளும் பொடியாம் என்று சதுர்முகன் உரைத்து போனான். அனைவரும் தவமே செய்தார். பிரம்மா அந்த 7 பேர் முன்னே போய், பாவிகளே, நீங்கள் 7 பேரும் 7 மலைகளிலே விதிமுறையாக தவம் செய்வீர்களானால் அப்பொழுது அம்மனுக்கு ஜலம் வேண்டிய நிமித்தியத்தால் சிவசுப்பிரமணியர் வேல் விடுவார். அதனாலே உங்கள் சடையோடு கூடிய சிரசுக்களும் பாபங்களும் பொடியாக போகும் என்று சொல்லிவிட்டு போனார். அவர்களும் அந்த பிரகாரம் தவம் செய்தார்கள். எழுவரையும் அதில் இருக்கும் எழுவரையும் பிளந்து நீ எய்த கூர்வேல் அழியும் அவர் உதிருமுடன் புனல் கலந்து சிவந்து நீரான ஆரே வடிவிலை உங்குணக்கு என்ன அடிபணிந்து மகிழ்ந்திருந்தான் மலைமேல் பட்ட செழுமுனிவர் குருதியினால் சிவந்தது சிவந்தது வேசக்கர்வானம்.
அந்த 7 பேரையும் அவர்கள் இருக்கும் மலை ஏழையும் உன்னுடைய புகழ் பொருந்திய வேலாயுதம் பிளந்தது. அதனால் வழிந்து ஒழுகுகின்ற அவருடைய இரத்தத்தோடு ஜலம் கலந்து சிவந்து போய்விட்டது. உனக்கோர் குற்றமில்லை என்று சொல்ல அம்மன் பாதத்திலே சிவசுப்பிரமணியர் வணங்கி சந்தோஷமாக இருந்த அளவிலே மலையிலே தவம் செய்து கொண்டிருந்த முனிவர்களுடைய இரத்தத்தினால் சிவப்பு நிறத்தை அடைந்தது போல சிவந்தது வானம் என்கிறார். யார் வேண்டினாலும் கேட்ட பொருள் ஈயும் குணத்தை, அவரவர் கேட்ட வரத்தை நல்கும் கொண்ட கொடை குணத்தை தன் ஆபரணமாக கொண்ட இயல்பை போற்றுகின்றேன் என்கிறார். அதைத்தான் அடியவரிச்சியில் எவை எவை உற்றன அவை தருவித்தருள் பெருமாளே என்றார் கலகலன எனும் பாடலிலே. பொருள் கிடைக்காவிட்டாலும் பொருள் இல்லாவிட்டாலும் அடியவரிச்சையிலே எவை தோன்றியவோ அவற்றை தருவித்தருள்வாராம் பெருமாள். முருகாசரணம் குகார்ப்பணமஸ்து.